Naadodiயின் அன்பு வணக்கங்கள். இந்த காணொலியில் ஐரோப்பாவில் மிக புகழ்பெற்ற ஒரு மலைத்தொடரை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அது எந்த மலைத்தொடர் என்று சொன்னால் Alps மலைத்தொடராகும். ஆசியாவிற்கு ஒரு இமயமலைத்தொடர் எவ்வளவு புகழ்பெற்றதோ அதுபோல ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் Alps மலைத்தொடர் மிக புகழ்பெற்ற ஒரு மலைத்தொடராகும். Alps மலைத்தொடரானது France, Swiss, Monaco, Italy, Liechtenstein, Austria, Germany மற்றும் ஸ்லோவேனியா போன்ற நாடுகளுடன் தனது எல்லைகளை பகிர்ந்து கொள்கின்றது. Alps மலைத்தொடரினுடைய உயரத்தை பொறுத்த வரைக்கும் நாலாயிரத்தி எண்ணூற்றி பத்து மீட்டர் ஆகும். எனக்கு நல்லதொரு சந்தர்ப்பம் கிடைத்தது Alps மலைத்தொடரை விசிட் பண்ணுவதற்கு austria என்ற ஒரு நாட் நாட்டினூடாக. Austriaவை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பாவில் உள்ள மிக அழகான நாடுகளில் ஒன்றாகும். Alps மலைத்தொடரினுடைய புகழ்பெற்ற விளையாட்டுகளை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சம்மர் காலங்களில் பேராஷூட், அதே நேரம் விண்டரில் அதாவது குளிர்காலங்களில் வந்து ஸ்னோ விளையாட்டுகள் வந்து புகழ்பெற்றது. ஸோ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நான் ஒரு சம்மர் காலத்தில் விசிட் பண்ணியிருந்தேன். நான் அங்கே வந்து பரஷூட் விளையாடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. அந்த பரஷூட் விளையாட்டில் வந்து Alps மலைத்தொடரை வந்து பனோரமா வியூவில் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்தது. அது one of the best experience in my life. So நீங்கள் யூரோப்புக்கு வந்து விசிட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் யூரோப் வந்து உங்களோட one of the place wanted to visit, Austria வந்து உங்களோட பக்கெட் லிஸ்ட்டில் இருக்கணும். இது உங்களுடைய Naadodiயினுடைய ரெக்கமெண்டேஷன். நன்றி, வணக்கம்.